காலச்சக்கரத்தில் நாலாவது ராசியான கடகராசி.
காலச்சக்கரத்தின் நாலாவது கடகத்துக்கு ஆலங்குடி குருஸ்தலம் அற்புதமான பலனை தரும். முதுகு கால் வலியை மிக கவனம். பன்னெண்டில் குரு, அதனால் விரயங்கள் அதிகமாக இருக்கும். பொருள் விரயத்தை கவனமாக இருக்கும். பயணங்கள் சமயத்தில் உடைமைகள், கிரெடிட் கார்டுகள், தங்க ஆபரணங்கள், இந்த இதெல்லாம் நகைகள்லாம் ரொம்ப கல்யாணம் கல்யாணம்லாம் வந்தால் அவங்ககிட்ட போட்டு காட்டணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் சுருக்கிக்கிறது நல்லது. இல்லைன்னா இமிட்டேஷன் போட்டுக்கிறது நல்லது. ஏன்னா பறி கொடுத்துட்டு பரிதவிக்கிறதோட உஷாராக இருக்கலாம். வேலையாட்களுடன் கோபம் தாபக்கூடாது. மரண பயம் நீங்கும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கறது, அதனால் மரண பயம் நீங்கும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். வேற்றுமொழி மனிதர்களால் அதிக ஆதாயம் பெறுவார்கள். வாக்குவாதத்தில் மட்டும் ஈடுகூடாது. திடீர் அதிர்ஷ்டம் என்னை பொறுத்த வரைக்கும் ஆடி மாதத்துலேருந்து டேக்கப் அதிகமாக ஆகக்கூடிய ராசியில் இந்த வருஷத்தில் நான் பார்க்குறது கடகராசிக்காரர்கள். புதன்கிழமை மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள் சாப்பாடு, எலுமிச்சை பழ ஊறுகாய் தானம் கொடுக்க கொடுக்க நல்லது நடக்கும். பழைய கடன்கள் பைசலாகும். எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் படிப்படியாக குறையும். ஏற்றமும் நம்பிக்கையும் அனுகூலமும் ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக இருந்த பாதிப்பு நிச்சயமாக நீங்கக்கூடிய நல்ல காலகட்டம். எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் வரும். ஒன்பதாம் இடத்தில் ஏற்கனவே சனி இருக்கிறதுனால பெரியவர்களுடைய தேகாரைக்கும் கொஞ்சம் நீங்கள் அக்கறை எடுத்துக்கொள்வது நன்மை தரும். தர்க்கம் கூடாது, பெற்றோரிடம் தர்க்கம் கூடாது. அதே போல் ரெண்டாம் இடத்தில் வாக்குஸ்தானத்தில் இவர் இருக்கிறார். யார்? கேது. அதில் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பதட்டப்பட்டால் பெரிய கஷ்டமோ பெரிய சங்கடமோ ஏற்பட்டுவிடும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம் காணப்படக்கூடிய ராசி kadagam. யோக பலங்களும் நம்பிக்கைகளும் நிச்சயமாக ஏற்படும். திருமண தடைகள் எல்லாம் இருந்தாலும் குலதெய்வத்தை பார்த்தா அந்த திருமண தடையும் மாறும். சுபவிரயம் வர்றதுனால வீடு, நிலம், நல்ல காரியம், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு எல்லாமே பண்ணக்கூடிய ராசியில் kadagam வரும்.